அரசு கையகப்படுத்திய நிலத்திற்கு இழப்பீடு வழங்கப்படாததால் நில உரிமையாளர்கள் பிச்சை பாத்திரம் ஏந்தி நிற்கின்றனர் என்று நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. கூடுதல் விவரம் செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்குவதை கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, தற்பொழுது சென்னை உயர்நீதிமன்றம் வேதனையோடு ஒரு கருத்தினை தெரிவித்துள்ளது. இந்த வழக்கு குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். ராணிப்பேட்டையில் பெல் நிறுவன ஆலை அமைப்பதற்காக கையகப்படுத்தப்பட்ட நிலத்திற்கு இழப்பீடு வழங்க கோரி சேட்டு சந்திரசேகர் ஆகியோர் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தார்கள். இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் நிலம் கையகப்படுத்தப்பட்ட வழக்குகளில் இழப்பீடு வழங்க பிறப்பித்த உத்தரவுகளை அமல்படுத்த கோரி தமிழகம் முழுவதும் தாக்கல் செய்யப்பட்டு நிலுவையில் உள்ள வழக்குகள் குறித்த விவரங்களை சமர்ப்பிக்க இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு உத்தரவிட்டிருந்தது. அதன்படி தாக்கல் செய்யப்பட்ட அறிக்கையில் எழுநூத்தி அறுபது கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க பிறப்பித்த உத்தரவுகளை அமல்படுத்த கோரி வழக்குகள் நிலுவையில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் பின் இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு விசாரணைக்கு வந்தபோது நிலத்தை கையகப்படுத்திய பின் இழப்பீட்டிற்காக உரிமையாளர்கள் பிச்சை பாத்திரத்துடன் நிற்க செய்துவிட்டதாக வேதனை தெரிவித்த நீதிபதி இழப்பீடு உத்தரவுகளை அமல்படுத்த கோரி நிலுவையில் உள்ள வழக்குகளின் தற்போதைய விவரங்களை அளிக்க உத்தரவு பிறப்பித்திருந்தார். அதன்படி தமிழகம் முழுவதும் முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒரு கோடியே எண்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க பிறப்பித்த உத்தரவுகளை அமல்படுத்த கோரி ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி இரண்டு வழக்குகள் நிலுவையில் இருப்பதாக உயர்நீதிமன்ற பதிவாளர் அறிக்கை தாக்கல் செய்தார். இதே போல புதுச்சேரியில் முப்பத்தி ஐந்து கோடியே எழுபத்தி எட்டு லட்சம் ரூபாய் இழப்பீடு உத்தரவுகளை அமல்படுத்த கோரி ஐம்பத்தி ஒன்பது வழக்குகள் நிலுவையில் இருப்பதாகவும் பதிவுத்துறை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதையடுத்து பெருந்தொகை இழப்பீடாக வழங்க வேண்டியுள்ளதால் இதற்கு தீர்வு காண அரசு தலைமை வழக்கறிஞர் உதவ வேண்டும் என்று கூறிய நீதிபதி இந்த வழக்கின் விசாரணையை வருகிற மார்ச் இருபத்தி ஓராம் தேதிக்கு தள்ளி வைத்து உத்தரவிட்டிருக்கிறார். ராம்குமார்.
கிருஷ்ணமூர்த்தி, தகவலுக்கு நன்றி.